வணக்கம். நம்ம பதநீர் அனுப்பின்னு இருக்கிறோம் அப்படின்றது சேனலை ஃபாலோ பண்ண இருக்கிறவங்களுக்கு தெரியும். ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. இயற்கை கரங்கள் ஃபுட்ஸ் சேனல் பேர், சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம பதனி கருப்பட்டி எல்லாம் பண்ணின்னு இருக்கு. இந்த வாட்டி நம்ம வெயில் காலம் ஸ்டார்ட் ஆகிட்டதுனால பதனியை வந்து நேரடியாக கொடுக்கலாம் அப்படின்னு சில முயற்சிகள் நம்ம எடுத்துன்னு வந்துடுறோம். இப்போ என்ன ஆச்சுன்னா, பொதுவாக நம்ம பதனியை வந்து 2 நாள், இது 2 மணி நேரம் இல்லை 3 மணி நேரத்துக்கு மேலே பதனியை வைக்க முடியாது, அது கெட்டு போயிடும். அதை நம்ம எப்படி அடுத்த நாள் வரையிலையும் தாங்க வைக்கலாம், அடுத்த உங்களுக்கு வந்து சேர்ற வரையிலையும் எப்படி பண்ணலாம் அப்படின்னு ஒரு இப்போ ஒரு சென்னைக்கு அனுப்புகிறோம்னு வச்சுக்கோங்களேன். சென்னையில் அனுப்பணும்னா இன்னைக்கு அனுப்புனா நாளைக்கு தான் போய் சேரும். அதை எப்படி நம்ம பதப்படுத்தி எப்படி எல்லாம் பண்ணலாம் அப்படின்றத நிறைய ரிசர்ச் பண்ணுச்சு. ரிசர்ச் பண்ணி நம்ம அனுப்பியிருக்கு. ஓரளவுக்கு சக்ஸஸ் ஆயிடுச்சு. ஏன்னா நிறைய ஃபெயிலருக்கு அப்புறம் தான் சக்ஸஸ் ஆச்சு. இப்போ நம்ம ஒரு அதை அனுப்பிட்டு அவர் குடிச்சு பார்த்துட்டு அவர் வீடியோவும் கொடுத்துட்டாரு. அந்த வீடியோ என்னன்றதை பார்க்கலாம். அதுக்கப்புறம் இந்த இதை அப்படியே நம்ம பதனி அனுப்புறேன்னு சொல்லிட்டு நிறைய இடத்துல போட்டிருந்தோம். அதில் ஒரு சில பேர் இருப்பாங்கல்ல, நெகட்டிவிட்டிக்காகவே, நெகட்டிவிட்டி பேசுறதுக்காகவே யார் எது செஞ்சாலும் அதை வந்து குறை சொல்றதுக்குன்னே சொல்லுவாங்க. இப்போ ஒரு இதில் போனோம், குறைக்காத நாயும் குறை சொல்லாத வாயும் தமிழ் உலகத்துல இல்லை அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி குறை சொல்றதுக்குன்னு 4 பேர் இருக்கதான் செய்வாங்க. அது முயற்சி அவங்களும் பண்ண மாட்டாங்க. பண்றவங்கள குறை சொல்றதுக்குன்னே வெட்டியா உக்காந்து இருப்பாங்க, யாரு எப்படின்னு. அந்த மாதிரி சில குறைகளும் சொல்றாங்க. ஆனா பல பேரை நிறைய ஆதரவு கொடுக்குறேங்க. ஆதரவு கொடுக்குங்க அத்தனை பேருக்கு நன்றி. ஏன்னா முயற்சி வந்து இது வந்து 2 மணி நேரம் இல்லை 3 மணி நேரம் அவ்வளவுதான், அதுக்கு மேல வைக்கவே முடியாது. அது வைக்க முடியாத பொருளை நம்ம என்னென்ன பண்ணி எவ்வளோ சிரமப்பட்டு எவ்வளோ நமக்கு ஆனா கொண்டு போய் சேர்த்தாச்சு. கொண்டு போய் கெடாம அவங்களுக்கு ரீச் பண்ண வச்சிருச்சு. ரீச் பண்ண வச்சதுனால இப்போ நம்ம நிறைய ஆர்டர் ஒருத்தர் ஒருத்தர் கொண்டு இருக்காங்க. இன்னொன்று என்ன ஒன்று பிரச்சனைனா, ஃப்ரிட்ஜில் தான் நம்ம பண்ணிச்சு. ஃப்ரிட்ஜில் வச்சு ஃப்ரீசர் இருக்கு பாருங்க, சின்ன பாக்ஸு, அதில் ஒரு 4 லிட்டர் 4 லிட்டர் தான் வைக்க முடியுது. அந்த 4 லிட்டரை மட்டும் வச்சு வச்சு தான் அனுப்பிச்சு. இப்போ வந்துட்டு இன்னும் கொஞ்சம் நிறைய ஃப்ரீஸ் பண்ணோம். அதை ஃப்ரிட்ஜில் வந்து நிறைய ஃப்ரீஸ் ஆக மாட்டேங்குது, நல்லா ஐஸ் கட்டி ஆகணும். அது ஃப்ரீஸ் பண்ணுறதுக்கு ஃப்ரீசர் ஒன்று வாங்கணும். அது நிறைய பேர்கிட்ட உதவி கேட்டிருக்கேன். முடிஞ்சவங்க யாருன்னா பண்ணுறதுனா பண்ணுங்க உதவி. ஃப்ரீசர் வேணும். அதை ஃப்ரீசர் வாங்கினதுக்கு அப்புறம் இன்னும் டீப்பாக ஃப்ரீஸ் பண்ணிட்டு அனுப்புகிறப்போ ஒரு 2 நாள் 3 நாள் தாங்குற அளவுக்கு ரெடி பண்ணி அனுப்புகிறோம். இப்போ அந்த நம்ம அனுப்பின வீடியோ எப்படி இருக்குதுன்ற சொல்றாரு, அதை ஃபாலோ பண்ணிட்டு அதுக்கப்புறம் பார்க்கலாம்.
அயால் ஊர்லலாம் பதனி குடிப்போம் இல்லையா, அது செம்மையாக டேஸ்ட் இருக்கும். அந்த தொண்டையில் அந்த துவப்பு இனிப்பு எல்லாமே இருக்கும். பட் இங்கே சென்னையில் எங்கே குடித்தாலும் அந்த மாதிரி டேஸ்ட் வராது. ஸோ அதனால் ஒரு மணிவண்ணன் அண்ணன்கிட்ட நான் ரொம்ப ரெகுலராக கருப்பட்டி, இந்த பதனி, அந்த இது பணம் சம்மந்தமான ஜாமான் எல்லாமே வாங்குவோம். சரி பதனி போடலான்னு சொல்லிட்டு இதான் ஃபஸ்ட் டைம் போடுறேன். ஆக்சுவலி இந்த ஷிப்மெண்ட்டோட வேல்யூ பார்த்தீங்கன்னா 300 ரூபா தான். பட் அண்ணா வந்து இதை டெலிவரி பண்ணதுலேருந்து கைக்கு வர வரைக்கும் அவ்வளோ ஃபாலோ. அந்த 300 ரூபாய்க்கு என்ன பண்ணுமோ அதை பண்ணல. ஒரு நல்ல ஜாமான் ஒரு கஸ்டமர்கிட்ட கரெக்டாக போகணுன்ட்டு நிறைய ஃபாலோ பண்ணார். எப்படி யூஸ் பண்ணணுங்கிறதெல்லாம் சொன்னார். ஸோ அதுக்காக அண்ணாக்கு ஒரு வீடியோ பண்ணலான்னு சொல்லிட்டு இது பண்ணியிருக்கிறேன். இன்னும் நான் ஓப்பன் பண்ணல, பட் கண்டிப்பாக நல்லா இருக்குங்கிற நம்பிக்கையில் தான் நான் பண்ணுறேன். இது பிரித்து பார்க்கலாம்.
இந்த டிஷர்ட் இருக்குல்ல, இந்த டிஷர்ட் இருக்குல்ல,
நீ இங்க வா.
பரவாயில்ல, இருக்கட்டும்.
ஆ, இந்த அந்த டிஷர்ட் இருக்கு பாத்தியா, அந்த கலரில் கோடு போட்டுருக்கு, ஒயிட் கோடு போட்டுருக்கு.
நீ இங்க வா, ஓரமா வா. எந்த டிஷர்ட்மா? ஆமா. ஆ ஷர்ட்.
அதான் பிரிச்சுட்டு சொன்னால் பிரிச்சாச்சுல.
இப்ப நான் வெட்டணும் பாரு. இப்ப நான் வெட்டணும் பாரு. இப்ப நான் வெட்டும் குரு.
கையை கட் பண்ணிக்காத. இது எது பாட்டிலோட ஓப்பன் பண்ற இடம்?
தெர்மோகோல் இரு, உடைக்காம எடுக்கணும்.
தெர்மோக்கோலை கீழே உடச்சிடாது, ஏதாவது வாங்குறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
இது என்ன வாங்க போறீங்க?
இந்த இது மாதிரி வச்சு கொடுப்பாங்களே நம்ம இந்த
நான் பண்ணட்டுமா?
எந்த குப்பி?
ஐஸ்
இப்ப நான் இதுதான் நான்
கியூப்,
சரி, இந்த தெர்மாக்கோல்ல நீங்க என்னத்தை யூஸ் பண்ண போறீங்க?
பண்ணேன். நான் இருக்கிறேன்.
ஐஸ் கியூப் வச்சு எடுத்துகிட்டு போவாங்கல்ல, மீனுக்கு வாங்கிட்டு வரேன்.
செவனேன்னு குப்பையில தூக்கி போட்டுருவேன். தயவு செய்து. ஆமா, பிளாஸ்டிக்கே அதை.
ஸோ பேக்கிங் சூப்பராக இருக்குது. ஃபுல்லாக தெர்மோகோலில் போட்டு ஃப்ரீஸ் பண்ணி ஃப்ரெஷ்ஷாக வந்திருக்கு. ஸோ பாக்ஸை ஓப்பன் பண்ணுறப்பே பாட்டிலு கூலிங்காக தான் இருக்குது. ஸோ அதனால் ஃப்ரெஷ்னஸ் அப்படியே இருக்கும். கொஞ்ச நேரம் வச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடியில் அந்த சுண்ணாம்பு எல்லாம் தங்கிருச்சு. ஸோ இப்போ கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. சூப்பர். ஸோ ஒரிஜினல் பதனி டேஸ்ட் எப்படி இருக்கும்னா, இனிப்பு ரொம்ப இருக்காது, லைட்டாக தொண்டைக்கிட்ட கொஞ்சம் அப்படியே அந்த தோப்பு பிடிக்கிற மாதிரி இருக்கும். அது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அதுதான் ஒரிஜினல் பதனி. இங்கே நமக்கு அது மாதிரி அந்த ஃபீல் வராது, இதில் நல்லாவே வருது. Thanks அண்ணா.